ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. இந்த சாயப்பா சொல்வதை 2 நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு. தவறவிட்டு பிறகு வருந்தாதே. ஆம் செல்லமே, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுக்க வேண்டும். தினமும் என்னையே நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாய் அல்லவா? ஆகையால் உன் பிரச்சனையை தீர்க்க இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். நீ மிகவும் நன்றாக வாழப்போகிறாய். உன் முகத்தில் புன்னகை வரவழைக்காமல் நான் நிச்சயமாக ஓய்வெடுக்க மாட்டேன். என்னுடைய பாதுகாப்பு உனக்கு வலிமை வாய்ந்த கவசம் என்பதை அறிந்து கொள். நீ எப்பொழுதும் மற்றவர்களிடம் உண்மையான அன்போடு இரு. அதற்கு தகுதியானவர்கள் உன்னை தேடி வருவார்கள். வாழ்வில் பக்குவப்பட மனமும் மறுத்து போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. நிகழ்காலத்தில் இப்பொழுது இருக்கிற காலத்தில் ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக மிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். எங்கு தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கின்றனோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை நிச்சயமாக மாற்ற முடியும் அல்லவா? காலை நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்து விட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும். தன்னையே கொளுத்தப் போகும் பெட்டியில்தான் படுத்திருக்கின்றது தீக்குச்சி. அதுபோலத்தான் நம்முள் சிலரின் வாழ்வும் அப்படித்தான் நிகழ்கிறது. விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல. ஆம் செல்லமே, விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய். உதயமாகும் சூரியனைப் போல நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உனக்குள்ளேயே ஒருவன் இருக்கின்றான். அவன்தான் தன்னம்பிக்கை. உன் சாய் அப்பாவின் அறிவுரையை கேட்கும் இன்றைய நல்ல நாளில் உண்மையான அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைத்து சந்தோஷப்படுவாய் என் செல்லமே. என் செல்ல குழந்தைகளின் வீட்டில் என்ன தேவை என்பது எதுவுமே இருக்காது. ஆனால் பெரும்பாலான வீடுகளில் இந்த குடும்பம் சாயியை கும்பிடுகிறது என்றும் வறுமை சண்டை பிரச்சனையில் தத்தளிக்கிறது என்று கேலி பேசுவது என் மனம் வலிக்கிறது. கவலைப்படாதே. இன்று உன் முன்னால் பூதாகரமாக வளர்ந்திருக்கிறது. நீ மனதால் எழுதிய கோரிக்கைகளை படிக்க கண்ணீர் முட்டி வருகிறது. ஆம் செல்லமே, எனது அருள் உனக்கு பூரணமாக இல்லை என்று நினைக்கிறாயா? அப்படி இல்லை. எல்லோருக்கும் என் அருள் பூரணமாகத்தான் கிடைக்கிறது. இருப்பினும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது பூர்வ ஜென்ம வினைகள் அல்ல, உனது அஜாக்கிரதையான போக்கு.
என் மீது உனக்கு முழுமையாக வராத நம்பிக்கை பூர்வ ஜென்ம வினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் நான் உன்னிடம் நிரந்தரமாக தங்க முடிந்தது. உடனே என்னை நீ நம்ப ஆரம்பித்தாய். உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு பிடி தளர்ந்து நீ தள்ளாட ஆரம்பிப்பதற்கு காரணம் உனது அஜாக்கிரதையான போக்கு. எதிலும் அலட்சியம் வேண்டாம். உனது கோபத்தை குறைத்துக்கொள். ஒரு பிரச்சனையை முடிக்க முடியாமல் போனாலும் அதற்காக தவிக்காதே, கதறாதே, பதறாதே. எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அவசர அவசரமாக நீ எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை இந்த நிலைக்கு தள்ளியது. எப்போதும் இந்த சாயப்பாவை மறக்காதே. உனக்கு கஷ்டங்கள் வரும்போது சாயி சாயி என்று என் நாமத்தை மட்டும் சொல்லிப்பார். அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். இதுவரை தோல்விகளை கண்டு கலங்கிய நீ இனிமேல் என்னுடைய ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்கு ராஜயோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய், மகிழ்ச்சி அடைவாய். இனி வரும் காலங்களில் இந்த சாய்பாபாவின் துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதற்கு சான்றாக இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். அனைத்தையும் நிறைவேற்றித்தர தயாராக இருக்கின்றேன். இதோ உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகிறேன். சுமைகளை கண்டு நீ துவண்டு போகக்கூடாது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது யார் என்ற கவலை தேவையற்றது. ஏனென்றால் நீ சாய்பாபாவின் செல்ல குழந்தை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த சாயப்பாவையே அசைத்து பார்ப்பவர்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் ராஜயோகத்தை பெறப்போகிறாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. இந்த உலகில் எல்லா மனிதர்களுக்கும் பல விதமான பிரச்சனைகள் உண்டு. நான் ஷீரடியில் அமர்ந்து கொண்டு என்னிடம் வரும் பக்தர்களுக்கு நான் ஆசி வழங்குகிறேன். உன் வீட்டில் என் படம் இருந்தால் அதன் முன் அமர்ந்து பிரச்சனையை கூறு. என்னிடத்தில் மனம் விட்டு பேசு. உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கின்றேன். இந்த உலகத்தில் வேறு யாரையும் நம்பாதே. என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. உனக்கு துணையாக உன் சாயப்பா என்றென்றும் நான் இருப்பேன் அல்லவா? இந்த உலகத்தில் உன்னை அழைத்து வந்ததே நான் தானே. உனது வாழ்க்கையை நடத்துவது என் பொறுப்பு. நீ பிரச்சனையை பற்றி அதிகம் சிந்திக்க தேவையே இல்லை. எல்லாம் சரியாகிவிடும். வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லது நடக்கும். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சியாக ராஜயோகம் ஒன்று கிடைக்கப் போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. என்னை நம்பும் நபர் எந்த நிலைமையில் எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் எப்போதும் அவர்கள் தோல்வி அடைவதே இல்லை. அவர் எப்போதும் வெற்றிகரமாக வெளியே வருகிறார். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பெரிய மகானாக இருப்பதற்கு எல்லா லட்சணங்கள் இருந்தாலும் அவர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பலவீனத்தால் அவர் அழிவதற்கே அது ஒரு முக்கிய காரணமாகிவிடும். அந்த பலவீனம் என்ன என்று தெரியுமா? அது மனிதனுடைய அகங்காரம். ஆம் செல்லமே, அந்த அகங்காரம் மனிதனுடைய பக்தியையும் சக்தியையும் தலையையும் பிறகு அன்பையும் அழிக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அகங்காரம் என்பது மனிதனை சூடாக்கிவிடும். தன்னை தவிர தன்னை சுற்றியிருக்கும் மனிதர்களை பார்ப்பதற்கு அந்த அகங்காரம் விடவே விடாது. அவன் தன்னையே மறந்து விடுவான். தான் ஒரு அற்பபதர் என்பதையே மறந்து விடுவான். அகங்காரத்தை விட்டொழித்தால்தான் வாழ்க்கையில் உள்ள தடைகளை தடங்கல்களை எல்லாம் தாண்டி நாம் நல்லதொரு வாழ்க்கையை வெற்றியாக வாழ முடியும். வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைய முடியும். அகங்காரத்தை இன்றே விட்டுவிடு என் செல்லமே. என்னுடைய அறிவுரையை முழுமையாக கேட்ட உனக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கப் போகிறது. நிச்சயமாக உனக்கானதா பதிவுதான் இது. இந்த பதிவை கேட்டு உன்னை நீ மாற்றிக்கொண்டால் உனக்கான ராஜயோகம் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.